வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வேனல் கட்டி. இப்போ நிறைய பேருக்கு வந்து வேனல் கட்டி இருக்கும். அதுக்கு வந்து ரொம்ப எளிமையான முறையில் வீட்டு வைத்தியமே என்ன அப்படின்றது பார்க்கலாம். இதுக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் 3 இன்க்ரீடியண்ட்டு. இந்த 3 இன்க்ரீடியண்ட்டில் வந்து 2 இன்க்ரீடியண்ட்டு வந்து நம்ம அப்ளை பண்ண போகிறது. ஒன்றே ஒன்று வந்து மேலே வந்து சப்போர்ட்டுக்காக. சரி, இப்போ இந்த 2 இன்க்ரீடியண்ட்டில் என்ன என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, முதல் இன்க்ரீடியன்ட் வந்து சுண்ணாம்பு. நம்ம வெத்தலை சுண்ணாம்பு உபயோகப்படுத்த முடியாது, அந்த சுண்ணாம்பு. இப்போ ரெண்டாவதாக நீங்கள் பார்க்குறது வந்து வெல்லம். வீட்டில் உபயோகப்படுத்த முடியா வெல்லம், சர்க்கரை பொங்கல் வைக்கிறதுக்கு உபயோகப்படுத்தக்கூடிய வெல்லம். கொஞ்சோண்டு சுண்ணாம்பும் அதே அளவுக்கு வெல்லம். இந்த ரெண்டையும் வந்து என்ன செய்யணுன்னாக்கா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது மிக்ஸ் பண்ணிட்டீங்கனாக்கா, மிக்ஸ் பண்ண கொஞ்ச நேரத்தில் என்ன ஆகும்னாக்கா நல்லா பேஸ்ட் மாதிரி ஒன்று க்ரியேட் ஆகி வரும். இந்த பேஸ்ட் மாதிரி க்ரியேட் ஆகி வந்த பிறகு எந்த இடத்துல அந்த வேனல் கட்டி இருக்கோ அந்த கட்டி மேலே வந்து அப்ளை பண்ணிடணும். இப்போ உதாரணத்துக்கு வந்து ஏதோ ஒரு பகுதியில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கட்டி ஃபுல்லாக நல்லா வந்து மெத்து மெத்துன்னு நல்லா அப்ளை பண்ணிவிட்டு, அப்ளை பண்ண பிறகு வெத்தலை இருக்குது பார்த்தீங்களா, இப்போ நம்ம அந்த வெத்தலையை வந்து மேலே 10 மாதிரி போட்டுறணும். இதை போட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து வாஷ் பண்ணிக்கலாம். இது ஒரு 2 முறை அப்ளை பண்ணும்போதே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள். வணக்கம்.